கண்டிப்பா மதுரையில எல்லாம் இது நூறு நாள் ஓடும், சிட்டில எல்லாம் ஓடாது.
நித்யா மேனனை தவிர்த்து நீங்க வேற எந்த ஹீரோயின்னா இது உள்ள சொருவிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட்.
ஸோ படம் ரொம்ப நல்லா இருந்தது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா சண்டை வராம இருக்காது, சண்டை போட்டுக்கிட்டே இருங்க.
சூப்பரா எடுத்திருக்காங்க. ஆஹ் குழந்தை, குட்டி, தாத்தா, பாட்டி, நாளைக்கு சாவ போறவங்க,
மூவி ஃபேமிலியே வந்து கண்டிப்பா மூவி பார்க்கலாம்.
யாரை வேணாலும் கூட்டிட்டு வந்து காட்டிங்கன்னா ஒரு சந்தோஷமா பார்த்துட்டு போவாங்க. புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றத அழகா சார்ட் அவுட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காரு.
ஆஹ் கண்டிப்பா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜா இருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்தாலுமே ப்ராப்ளம்க்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்தா இருக்க போறோம், யாரும் பிரிய போறது இல்லை அப்படிங்கிறது தான் மெசேஜ்.
ஃபேமிலியா வாங்க, ஜாலியா பாத்துட்டு போங்க.
பெருசா நீங்க கமர்ஷியல் மூவிஸ் ரேஞ்சில் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செட் ஆகாது.
இந்த பக்கம் பொண்டாட்டி, இந்த பக்கம் மருமக, பின்னாடி மாமியா, மூணு பேருக்கு நடுவுல புருஷங்காரன் மாட்டி நீ தவிப்பான் பாருங்க தவிப்பு. அதை நிஜ வாழ்க்கையில எப்படி பார்த்தோமோ அதை இந்த படத்துல பாசுறோம் தலைவா, பாசுறோம்.
மருமகள், அப்புறம் மாமியார், புருஷன், அந்த மூணு பேர் வந்து பார்த்தா போதும். ஏன்னா vijay sethupathi ரெண்டு பேர் நடுவுல மாட்டின்னு வந்து கஷ்டப்படுறாரு பாருங்க.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற சண்டைய நல்லா புருஷன் பொண்டாட்டிங்க லவ் பண்ணி நல்லா சந்தோஷமா இருந்த தந்தன தன்னை அப்படின்னு ரொமான்ஸோட மாவெல்லாம் போட்டு பேசினுக்கிறாங்க புருஷன் பொண்டாட்டிங்க. மா மாமியார் காட்சி ஒரே ஒரு போன் காலை போட்டு குடும்பத்தை பிரிச்சுட்டா தல.
ஆனா ஃபேமிலியா இருங்க, சின்ன சின்ன சண்டைக்கும் சின்ன சின்ன ஈகோக்கும் டிவோர்ஸ்ங்கிறது ஒரு தீர்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கு பத்துக்கு ஏழு மார்க் கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷமான படமா இருக்கும்.
தலைவா படத்தை பார்க்கல தலைவா, வாழ்ந்து வந்தேன் படத்துல, அப்படியே வாழ்ந்துட்டு வரேன் படத்துல. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு படமா இருக்கு. நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குமோ இந்த படத்துல அப்படியே தத்ரூபமா சொல்லியிருக்காங்க தலைவா, தத்ரூபமா சொல்லியிருக்காங்க.
ஒரு குடும்பத்துக்கு உண்டான படத்தை தலைவன் தலைவியா எங்க vijay sethupathi அப்பா, அதாவது மகாராஜாக்கு அப்புறம் எனக்கு அவர் அப்பா தான், நான் அவரோட பொண்ணா வந்திருக்கேன். சத்திய ஜோதி பிலிம்ஸ் நம்ம புரட்சி தலைவர் எடுத்த படங்கள் எதுவுமே சோட போகாதுன்ற அளவுக்கு அந்த மூவிஸ் நம்ம சத்திய ஜோதி மூவிஸ் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல எங்க தாத்தா முக்கிய மூல காரணமா இருந்த ஒரு முசிறி புத்தன், அவரோட பேத்தி தான் இந்த சுகந்தி அக்கா. அதனாலதான் இன்னைக்கும் நான் சினிமாவை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? இதுதான் என்னோட நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. யாரும் தவறா யோசிக்கவே வேணாம். தலைவன் தலைவில அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்கன்னா இது ஃபுல்லாவே மேலூர், தல்லாக்குளம், வளநாடு, நம்ம மதுரையில நடக்கிற குடும்பம் எல்லாமே குடும்பம் எப்படி நடத்துவாங்கன்றத நம்ம இந்த படத்தை பார்த்தா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் கத்தி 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 கத்தி, ஏன்னா அன்பை கூட வயலண்டா தான் நம்ம பேசுவோம். இப்ப சுகந்தி அக்காலாம் அன்பை கூட வயலண்டா தானே பேசுறேன், அதுக்கு மூல காரணம் தான் இந்த படம். அந்த அளவுக்கு சூப்பரா பாண்டியராஜன் சார் வந்து அந்த எவன் எடிட்டிங் பண்ணான்னு தெரியல, தம்பி நீ யாரா இருந்தாலும் சரி எடிட்டிங் சூப்பர், அந்த அளவுக்கு வந்து ஸ்கோர்வையா கொண்டு போயிருக்காங்க. படம் நகர்றதே தெரியல. படம் ரெண்டு பாட்டுமே குடும்பத்துல, ஏன்னா இது மூணு மணி நேரத்துல முடிகிற படம் கிடையாது. இது ஐம்பது அறுபது வருஷம் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த சண்டை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இது குடும்ப சண்டை.
தலைவன் தலைவன் கொண்டாடும் சண்டை. ஓகேவா? படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா மதுரையில எல்லாம் இது நூறு நாள் ஓடும், சிட்டில எல்லாம் ஓடாது. ஏன்னா நம்ம பிளாட்ல இருக்கோம், அது நம்ம காட்டுல இருக்கிற மாதிரி கிராமத்துல இருக்கிறதுலாம் இது நல்லா படம் மூவிங்காகவும் சூப்பர்.
நம்ம எப்படியா இருந்தாலும் குடும்பத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம களையணும்னா இந்த மாதிரி படங்களை பார்த்தாலே நம்மளுக்கு மருந்தா அமைஞ்சிரும். நம்ம தேவையில்லாம சைக்காட்ரிக்ஸு இல்லைன்னா அவனுங்கிட்ட போய் பஞ்சாயத்து இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போய் அலையிறதை விட நம்ம எங்க தப்பு பண்றோம், கரு எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, அது எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்றத வயசானவங்களுக்கும் சரி, அண்ணன் தம்பிங்களுக்கும் சரி, அப்பா அம்மாவுக்கும் சரி, மாமனார் மாமியாருக்கும் சரி, நாத்தனார் மூத்தார் எல்லாருக்குமே சரி, இது எல்லாமே வந்து நீ எங்க நிக்கணும், அவங்க எங்க வாழணுன்றத சொல்லிக் கொடுக்குது. இது நான் என் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து முதல்ல பா காட்டுவோம். அந்த மாதிரி என் சொந்த பந்தங்கள் போய் பாருங்க, அங்கங்க எல்லாருமே பாருங்க. இந்த தமிழ்நாடு என் சொந்த பந்தம் தான், எல்லா மக்களும் போய் பாருங்க. நான் பார்க்குற மனுஷங்க, கேட்குற மனுஷங்க, முடிஞ்சா யூடியூப் டிவி எல்லாத்துலையும் சொல்லுவேன், பத்திரிகையிலும் எழுதுவேன் நான். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கு பத்துக்கு ஏழு மார்க் கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷமான படமா இருக்கும்.
படம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி ஒரு ஒன் டைம் வாட்சபிள். நீங்க ரொம்ப மோசமாலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. நல்ல ஒரு ஃபேமிலியான எமோஷனல்னு சொல்ல முடியாது, காமெடி ஜானரான டிராமா மூவின்னு சொல்லலாம். வித்தியாசமா நம்ம சொல்லலாம். ஏன்னா படத்துல வந்து எமோஷனல் எங்கேயுமே இருக்காது. நல்லா காமெடியான ஒரு ஜானர்ல போயிட்டு இருக்கும் படம். மாமியார் மருமகனா சண்டை வராம இருக்காது, மாமனா மாமா மச்சானாலே சண்டை வராம இருக்காது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா சண்டை வராம இருக்காது. சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, ஆனா ஃபேமிலியா இருங்க. சின்ன சின்ன சண்டைக்கும் சின்ன சின்ன ஈகோக்கும் டிவோர்ஸுங்கிறது ஒரு தீர்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரா உட்காந்துச்சு. உண்மையிலே அவங்களோட பேர் செம்மையா இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா தீபாக்காவோட மாமியார் கேரக்டர் பயங்கரமா பிடிச்சிருந்துச்சு. ஒரிஜினல் மாமியாரே கையில சிக்குவீங்க என்னைக்கு இருந்தாலும் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. இது வந்து டோட்டலா வித்தியாசமா இருந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு பாரதி கண்ணம்மா சீரியலோட ஒரு கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்தது.
ஃபேமிலியா வாங்க, ஜாலியா பார்த்துட்டு போங்க.
பெருசா நீங்க கமர்ஷியல் மூவிஸ் ரேஞ்சில் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செட் ஆகாது. இது ஒரு நார்மல் ஃபேமிலி கதை, அவ்வளவுதான். அந்த அளவுல வந்துடணும்.
மெயினா இந்த இந்த படம் யார் பார்க்கணும்னு வச்சுக்க, மருமகள் அப்புறம் மாமியார் புருஷன் அந்த மூணு பேர் வந்து பார்த்தா போதும். ஏன்னா விஜய் சேதுபதி ரெண்டு பேர் நடுவில் மாட்டின்னு வந்து கஷ்டப்படுறாரு பாருங்க. அவங்க பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு சிரிச்சுப்பாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சிரிச்சுப்பாங்க. அவ்வளவுதான், ஹாப்பியா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா இப்போ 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 வர படங்கள்லாம் எடுத்து பாருங்களேன், யாரு யாரை வச்சுக்கிறா இதுதான் கதை, யாரு யாரை வெட்டுறா இதுதான் கதை, யாரு எவ்வளவு கஞ்சா கடத்துறா இதுதான் கதை.
ஆமா ஆமா, கஞ்சா கத்துறான், அமீன் கத்துறான்.
இதை நம்ம குழந்தை குட்டிங்களோட எடுத்துட்டு வந்து பார்க்க முடியும். நான் அவன் எடுக்கிற டிரெக்டர்ஸை தப்பு சொல்ல, அவன் கமர்ஷியலி எடுக்கிறான், ஸோ போட்டு தான் ஆகணும். பட் ஃபேமிலிஸா வந்து பாக்குற அளவுக்கு படங்கள் கம்மி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த படம் சார்ட் அவுட் பண்ணுது. ஒரு சீனும் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை, சூப்பரா எடுத்திருக்காங்க. குழந்தை குட்டி தாத்தா பாட்டி நாளைக்கு சாவ போறவங்க யாரை வேணாலும் கூட்டிட்டு வந்து காட்டிங்கன்னா ஒரு சந்தோஷமா பார்த்துட்டு போவாங்க. புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றத அழகா சார்ட் அவுட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காரு.
யாரு?
ஆர்கே
ஆ பண்ணிருக்காரு, நல்லா பண்ணிருக்காரு.
ஆக்டிங், அவர் ஆக்டிங் ஓகே தான், பட் மெயின் ரோல் nithyamenon தான்.
இல்ல இல்ல ஒரு அண்ணனா வந்து பண்ணிருக்கிறாரு. என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டாரு. ஆக்சுவலா பார்த்தா ரொம்ப வில்லனா காட்டுவாங்க, கட்சியில வந்து அது ஆமா குழந்தை மாதிரி காட்டிட்டு மாறிடுறாரு.
ஆஹ் குழந்தை மாதிரி காட்டிடுறாங்க. குழந்தை மாதிரி நித்யா மேனன் தாங்க.
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா தான் போட்டி போட்டு நடிச்சுக்கிறாங்க பிரதர்.
நித்யா மேனனை தவிர்த்து நீங்க வேற எந்த ஹீரோயின்னா இது உள்ள சொருவி இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த ரக்கட் ரோலு.
நல்லா செம.
ஏன்னா நம்ம வந்து பொதுவா சாக்கோ பாயா ரகட் பாயான்னு தான் கேட்போம். யாருன்னா சாக்கோ கேர்லா ரகட் கேர்லான்னு கேட்டிருக்குமா? இந்த படத்துல போனீங்கன்னா நீங்க ரகட் கேர்ள் பார்க்கலாம்.
ஸோ படம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. thalaivan Thalaivii டைப் ஏற்ற மாதிரி படம் இருந்துச்சு. அண்ட் டைட்டில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மூவி ஒன்றில் இருந்தது. நித்யா மேனன் அண்ட் விஜய் சேதுபதியோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. வீட்டில் ப்ராப்ளம் என்ன நடக்குமோ அதை தான் அப்படியே கதையாக எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இது செப்பரேட்டாக ஒரு ஸ்டோரிக்குள்ள நம்ம இருக்கோம் அந்த மாதிரி ஃபீல் ஆகல. நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு எனக்கு. இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜ் ஓரியன்டா, ஃபேமிலி ஓரியன்டா எடுத்திருக்காங்க. இது வில்லேஜ் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. பெரும்பாலும் எல்லாருமே வந்து படம் பார்க்கலாம். நல்லா தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஆடியன்ஸ் செம்மையா என்ஜாய் பண்ணாங்க bro. படம் ஃபுல்லாவே ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணி தான் இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஃபுல்லா காமெடியா இருக்கறனால செம்ம என்டர்டைன்மெண்டா இருந்தது. மூவி ஃபேமிலியே வந்து கண்டிப்பா மூவி பார்க்கலாம்.
தெளிவா படத்தை பார்க்கல தெளிவா வாழ்ந்து வந்தேன் படத்துல, அப்படியே வாழ்ந்துட்டு வரேன் படத்துல. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு படமா இருக்கு. நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குமோ இந்த படத்துல அப்படியே தத்ரூபமா சொல்லியிருக்காங்க தெளிவா, தத்ரூபமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொண்டாட்டிங்க இந்த பக்கம் பொண்டாட்டி, இந்த பக்கம் மருமக, பின்னாடி மாமியா, மூணு பேருக்கு நடுவுல புருஷங்காரன் மாட்டி நீ தவிப்பான் பாருங்க தவிப்பு. அதை நிஜ வாழ்க்கையில எப்படி பார்த்தோமோ அதை இந்த படத்துல பாக்குறோம் தெளிவா பாக்குறோம். அப்படியாப்பட்ட ஒரு கதையை அப்படியே தத்ரூபமா எடுத்திருக்காங்க தெளிவா. மச்சாங்காரன் எதுக்கு பேசல, என்னத்துக்கு பேசலன்னு உண்மையான நிஜ வாழ்க்கையில அப்படித்தான் மச்சாங்காரன் ஏன் பேசுறான் எதுக்கு பேசுறேன்னே தெரியாது. அதே போலதான் இந்த படத்துலயும் மச்சாங்காரன் ஏன் பேசல எதுக்கு பேசலன்னு அப்படியே போயினுச்சு. இதுல யோகி பாபா காமெடி வரும் பாருங்க, பயங்கரமான காமெடி தெளிவா, பயங்கரமான காமெடி. அப்படியே காமெடி அங்கங்க தெளிச்சு தெளிச்சு போட்டுறாரு தெளிவா யோகி பாபா காமெடிய பயங்கரம் தெளிவா. அததான் தெளிவா மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற சண்டைய நல்லா புருஷன் பொண்டாட்டிங்க லவ் பண்ணி நல்லா சந்தோஷமா இருந்த தந்தன தன்னை அப்படின்னு ரொமான்ஸோட மாவெல்லாம் போட்டு பிசைஞ்சு நிக்கிறாங்க புருஷன் பொண்டாட்டிங்க. மா மாமியார் காட்சி ஒரே ஒரு போன் காலை போட்டு குடும்பத்தை பிரிச்சுட்டா தல, ரெண்டா பிரிச்சா பாரு மாமியார் காட்சி. அதை இந்த படத்துல அழகா சூப்பரா அப்படியே கதையோட கதையா நம்மள வாழ்க வாழ்க வச்சாங்க தலைவா. பயங்கரமான படம். இதெல்லாம் ஃபேமிலியா பார்க்க கூடாது, மாமியாருங்க மருமகளுங்க வந்து பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்னா அவங்கதான் நம்மளை போல புருஷனை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்கன்னு இந்த படத்துல சூப்பராக. பாவம் தலைவா விஜய் சேதுபதி என்ன மாமியார் வீட்டுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கும் நிறைய நடக்கிறாரு. ஏன்னா பொண்டாட்டி கோச்சின்னு அப்பப்ப போறா தலைவா, எதுக்கு கோச்சின்னு போறான்னு இன்னும் தெரியல தலைவனுக்கு. பாவம் இதுக்கு அதுக்கும் ஓடி போறா போல லோல் பட்டுன்னு. சூப்பர் தலைவா படம் தலையா. ரெண்டு பேருமே சிவாஜி கணேசனை மிஞ்சிடுவாங்க தலையா. நடிப்பு அரக்கனாயிராங்க ரெண்டு பேருமே. நான் பெரியவனா நீ பெரியவனா போட்டி போட்டு நடிக்கிறாங்க தலைவா ரெண்டு பேருமே. அருமையான நடிப்பு ரெண்டு பேருமே சூப்பர் தலைவா. இந்த படத்தெல்லாம் மிஸ் பண்ணாம பாருங்க தலைவா.